வீடியோவா?
ரெஸ்ட் ரூம் ஒன்றா? ரெஸ்ட் ரூம் எங்கடா?
சும்மா உனக்கு தெரியல எங்க இருக்கான்ட்டு.
வண்டி ஃபோன் பண்ணி வர வச்சுல விடுங்க. அது
ஆரஞ்சு இருந்ததே வாங்கணும்.
ஆரஞ்சா? நானும் தாண்டா எதுவுமே வாங்கல.
எல்லாம் நான் இங்கே இருக்கு, இங்கே இல்லைன்னு சொல்றான். இங்க இங்க எதுவும் எல்லாமே இருக்கான்.
எடுத்துக்கோடா ஸ்டிக்கு.
உனக்கு வேணுமா?
எனக்கு எனக்கும் ஒன்று எடுத்துன்னு வா, நல்லதாக பார்த்து எடுத்துட்டு வாங்க மேலே. ஆ ஆ
வீடியோவா?
டவர் இல்லைடா. ஓய்
நீ இறங்கிறது தான் இருக்கு இப்போ.
அதான் ஏழாவது மலையாடா? ஆ
வினை தீர்க்கும் நாயகனே, முந்தி முந்தி விநாயகனே, முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவா. அச்சுமை பாலா சண்முகனே வடிவேலா அச்சுமை பாலா ஆறுமுகான கந்தா, சூரரை கருவேற்கும் சுப்பிரமணியனே வருக. அரக்கரை கருவேற்கும் ஆறுமுக வேலவனே வருக. தாயே சரஸ்வதியே என்னாவில் குடியிருந்து நல்லோசை தருமம்மா. ஏழு தவறாம எந்த குறம் வாங்காம கூட்டுலும் இருக்கும் கவி என் குரலிலே வர வேணும்.
மண்ணுக்கு மணிப்பெரும்பு மகாதேவன் ஆயுதம், சித்துடுக்கு சிவபெரும்பு சிவதேவன் ஆயுதம். மண்ணுடுக்கு மேல நான் மாத கவி படிச்சு வரேன், சித்துடுக்கு மேல நான் சிறந்த கவி படிச்சு வரேன். நான் அழைச்சிட்ட தெய்வமெல்லாம் அச்சனமா வர வேணும், கூப்பிட்ட தெய்வமெல்லாம் கூட துணை காக்க வேணும். செத்த மாட்டு தோல் செவ்வேங்க கட்டை, காரி மாட்டு தோல் கருவேங்க கட்டை கையில் எடுத்துக்கிட்டு காணப்பாடு போனவங்க அருப்பாதம் மறந்தாலும் தங்கள் பொற்பாதம். முக்கோடி முக்கோடி தேவர்களும் நவக்கோடி சித்தர்களும் அறுபது எண்பது நாளும் எந்தெந்த வேலையிலும் எந்த முகம் போனாலும் உந்த முகம் சரணம் அப்பா. வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு, வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு, தோன்றியவனுக்கு, ஈஸ்வரனுக்கு, பெருமானுக்கு, அழகரா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, வெள்ளிங்கிரி ஆண்டவனே ஓம் நம சிவாயா.
தகரா மேஸ்திரி, தகரா மேஸ்திரி, மேஸ்திரி தகரா.
அவங்க ஏழாவது மலையை விட்டு இறங்கி நாங்கள் இவங்களை ஃபஸ்ட் மலை இழுத்துன்னு வரோம். அவங்க அப்பதான் ரெண்டாவது மலை தாண்டி ஏறுறாங்க. ரெண்டாவது மலை வந்து ஃபோன் பண்ணும்போது நாங்கள் நாலாவது மலை தாண்டி நிற்கிறோங்க.
வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு.
டேய் இந்த பார் பாரு, அனாமத்தாவே இருக்கு.
ஆ.
ஏரியா ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆயிடுச்சான்.
அப்ப நான் இங்கே தங்கிடுறேன்.
ஏன்?
நீங்கள் போயிட்டு வாங்க.